விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். வரலாற்றில் பதினைந்து தடவைகள் முடங்கிய அரசாங்கம், அமெரிக்காவினுடைய அரசாங்கம் ஏழு வருடங்களுக்கு பிறகு முதல் தடவையாக இன்று முடக்கல் நிலைக்குட்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அமெரிக்காவினுடைய செனட் சபையிலே நூறு பேர் அங்கம் வகிக்கக்கூடிய நிலையில் அதில் அறுபது பேரின் ஆதரவோடு நிறைவேற்றப்பட வேண்டிய அந்நாட்டின் நிதி திட்டம் இப்போது ஐம்பத்தைந்து பேர் ஆதரவாகவும் நாற்பத்தி ஐந்து பேர் எதிராகவும் வாக்களித்த காரணத்தினால் இப்போது முற்று முழுதாக அந்த திட்டம் நிறைவேறாமல் போயிருக்கிறது. இதன் காரணமாக அமெரிக்காவினுடைய அத்தியாவசிய தேவைகள் தவிர்ந்த இதர தேவைகள் அத்தனையும் துறைகள் அத்தனையும் முடங்கி இருக்கிறது. இதன் காரணமாக அமெரிக்காவின் அரசாங்கம் தற்காலிகமாக முடக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இந்த தகவல்களை நாங்கள் விரிவாக பார்க்கின்ற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகளுக்கு பிறகு, எண்பத்தி ஏழுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட பதினைந்து தடவைகள் அமெரிக்க அரசாங்கம் முடங்கி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுகளுக்கு பிறகு சரியாக பார்த்தோம் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுகளுக்கு பிறகு. ஆனால் கடந்த ஏழு ஆண்டுகளிலே ஒரு தடவை கூட அமெரிக்க அரசாங்கம் முடங்கியது கிடையாது. அப்படியே இடம்பெற்றுக் கொண்டுதான் சென்றது. ஆனால் இப்போது இந்த நிதி திட்டத்திலே ஐம்பத்தைந்து பேர் ஆதரவாக வாக்களித்திருக்கிறார்கள், நாற்பத்தைந்து பேர் எதிராக வாக்களித்திருக்கிறார்கள். ஆகவே இதனை வைத்து பார்க்கின்ற போது மிக முக்கியமாக இன்னும் ஐந்து பேர் ஆதரவு அவர்களுக்கு தேவை. அப்படி இருந்தால்தான் அறுபது பேரினுடைய தேவையை பூர்த்தி செய்யலாம். ஆனால் இப்போதைய நிலையிலே ஆளும் அரசாங்கத்துக்கு அறுபது என்கின்ற அந்த பெரும்பான்மையை பூர்த்தி செய்து கொள்ள முடியவில்லை என்ற ஒரு நிலை ஆகி இருக்கிறது. எதிராகவும் நாற்பத்தைந்து வாக்குகள் கிடைத்திருக்கிறது. ஆகவே அறுபது என்ற தேவை பூர்த்தியாகாதது காரணத்தினால் இப்போது மிகப்பெரிய ஒரு தளம்பல் நிலையை அரசாங்கம் எதிர்கொள்கிறது. எனவே இப்போது ஊதியம் பெற வேண்டிய நிலையிலே இருக்கக்கூடியவர்கள், அதாவது மாதாந்த சம்பளம் பெறக்கூடியவர்கள், இதர அரசு தொழிலாளர்கள் எல்லாரும் ஊதியமற்ற நிலையில் தவிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்றைய தினம் இந்த சம்பவம் பதிவாகி இருப்பதனால் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை அது அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தில் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அதாவது ஆட்சியை நடாத்துகின்ற அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் அந்த நாட்டினுடைய காங்கிரஸ் உறுப்பினர்கள், செனட் சபை உறுப்பினர்கள், இவர்கள் அனைவரும் இப்போது மிகப்பெரிய ஒரு விடயத்திற்கு முகம் கொடுத்திருக்கிறார்கள். எப்போது இது எதிர்க்கட்சிகளோடு இணைந்து அல்லது எதிராக வாக்களித்தவர்களோடு இணைந்து பேசி ஏதோ அது ஒன்றை செய்து இந்த திட்டத்தை அமுல்படுத்தினாலே தவிர இந்த திட்டம் நிறைவேறாத வரை தொடர்ந்து முடக்கல் நிலைதான் அங்கே காணப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. மிக முக்கியமாக பலஸ்தீன் போன்ற நாடுகளில் அந்த நாட்டு மக்களினுடைய பட்டினியை வைத்து வணிகம் செய்கின்ற அல்லது யுத்தத்தை தொடர்கின்றவர்களுக்கு இப்போது மிகப்பெரிய ஒரு தொல்லையை அவர்களுடைய பொருளாதாரத்தில் அவர்கள் மூலமாகவே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது மிகப்பெரிய ஒரு விடயமாக இது மாறி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் உலகத்தினுடைய தன்னிலை பொருளாதாரத்தை கொண்டு இயங்குகின்ற நாடு என்று கருதப்படுகின்ற அமெரிக்கா இப்போது தன்னிலை முடக்கத்தை அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாகி இருக்கிறது. எனவே மிகப்பெரிய ஒரு விடயமாக இது மாறி இருக்கிறது. அமெரிக்காவினுடைய அத்தனை அரச துறைகளும் அத்தியாவசிய தேவை சார்ந்த விடயங்கள் அல்லாதவைகள் முடக்கப்பட்டிருக்கின்றன. இது மிகப்பெரிய ஒரு விடயமாக இப்போது மாறி இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.